தமிழகத்தில் புத்திசாலி என்றும் தமிழ் அறிஞர்கள் என்றும் கவிஞர்கள் என்றும் தங்களை தாங்களே கூறிக்கொள்பவர்கள் ஹிந்து மதம் குறித்து கிண்டல் செய்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். வைரமுத்து என்ற கவிஞன் ஹிந்து கடவுள்களை அவமதிப்பதை தொழிலாகவே கொண்டவன். ஏற்கனவே ஆண்டாளை அவதூறாக பேசியவன். ராமர் குறித்தும் தற்போது அவதூறாக பேசியுள்ளார். ராமன் வாலியை கொன்ற குற்றவாளியாம், சீதையை பிரிந்ததால் புத்தி சுவாதீனமடைந்தவர் என்றெல்லாம் பேசியுள்ளார்.
சீதையை பிரிந்த ராமன் செய்வதறியாமல் புத்தி சுவாதீனம் இழந்து விட்டான். புத்தி சுவாதீனம் இழந்தவன் செய்கிற குற்றம் குற்றமாகாது என்பது இந்திய தண்டனை சட்டம். இந்திய தண்டனை சட்டத்தின் 84ஆம் பிரிவு சொல்லுகிறது, புத்தி மாறாட்டத்தால் மதிமயங்கி ஒருவன் ஆற்றுகிற காரியத்தை அவன் குற்றம் என்று அவன் மீது சுமத்த முடியாது என்பது இந்திய தண்டனை சட்டம் சொல்லுகிற செய்தி 84ஆம் பிரிவு. இது கம்பனுக்கு தெரியுமோ தெரியாதோ, சட்டம் தெரியாது, அவனுக்கு சமூகம் தெரியும், உளவியல் தெரியும். இந்த மன்னித்தலில் ராமன் என்ற ஒரு குற்றவாளி முற்றிலும் விடுவிக்கப்படுகிறான்.
இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கிறது. வாலி மிகப்பெரிய பலசாலி. ராமன் நினைத்திருந்தால் வாலியுடன் சேர்ந்து ராவணனை எதிர்த்திருக்கலாம். ராவணனுக்கு வாலி என்றால் பயம் என்று புராணங்கள் சொல்லுகிறது. வாலியுடன் சேர்ந்து எளிதாக ராவணனை வென்று சீதையை மீட்டிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. ஏன்? வாலி தன் தம்பியை துரத்திவிட்டு அவன் மனைவியை அபகரித்தவன். பிறர் மனைவியை அபகரித்தவனுடன் சேர்ந்து தன் மனைவியை காப்பாற்ற முயல்வது எவ்வளவு வேடிக்கையான செயலாக இருக்கும். ஆகவே தம்பி மனைவியை அபகரித்த வாலியுடன் நட்பு கொள்ளாமல் அவனுக்கு அவன் செய்த குற்றத்திற்கு தண்டனை கொடுக்கிறார் ராமன். ஆம், தம்பியின் மனைவியை அபகரித்து தனதாக்கிக் கொண்ட வாலியை வதம் செய்து அவனுக்கு பாடம் புகட்டுகிறார் ஸ்ரீராமச்சந்திரன். ராமாயணத்தில் வாலி ராமனின் அம்பால் தாக்கப்பட்டு கீழே விழுந்து கிடப்பவன் ராமனிடம் கேட்கிறான், தர்மத்தை நீ மீறிவிட்டாயே, நீ செய்தது சரியா என்று கேட்கிறான். ராமன் அவனிடம் சொல்லும் பதில் இருக்கிறதே அற்புதமானது. உன்னை பொறுத்தவரையில் நீ தர்மம் தவறியவன், இழிவான காரியத்தை செய்தவன், காம வெறிக்கு ஆட்பட்டவர்களில் முதல் பட்டவன், தர்ம வழியில் செல்பவன். தம்பி, மகன், சீடன் ஆகிய மூவரும் மகனாக கருதப்பட வேண்டியவர்கள். இந்த அணுகுமுறைக்கு தர்மசாஸ்திரங்களே ஆதாரம். நீ வதம் செய்யப்பட்ட காரணத்தை விவரிக்கிறேன். தொன்று தொட்டு வருகின்ற தர்மத்தை விட்டு உனது தம்பியின் மனைவியை நீ அடைந்தாய். உனக்கு மருமகள் ஆக வேண்டிய அவளை நீ மனைவியாக கருத துணிந்தது எப்படி? நீ அவளை கற்பழித்தாய். காமத்தின் வசப்பட்டு நீ செய்த குற்றத்திற்கு உனக்கு தண்டனை அளிக்கப்பட்டது.
எல்லோருக்கும் பொதுவான விதிகளை மீறுகிறவன் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும். மகள், சகோதரி, சகோதரனின் மனைவி ஆகியோரை கற்பழிக்க முயல்பவனுக்கு மரணம்தான் தண்டனை. அது எந்த வகையில் பார்த்தாலும் தர்மமே என்று ராமன் வாலியிடம் விளக்கமளிக்கிறார். மட்டுமல்ல, மிகவும் புத்திசாலியான வாலியின் மனைவி தாரை வாலியிடம் சொல்லுகிறாள், சுக்கிரீவனை நாடு கடத்தி அவன் மனைவியை அபகரித்த பாவச் செயலுக்கான பாவம்தான் இன்று உன்னால் அடையப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறாள். ஆக தம்பியின் மனைவியை அபகரித்து பாதகம் செய்த வாலி ராமனால் தண்டிக்கப்பட்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை. இந்த இடத்தில் வைரமுத்துவுக்கு கோபம் வருவதில் நியாயம் இருக்கிறது. பல பெண்களால் பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டும் ஆளுங்கட்சியின் ஆதரவால் தப்பி பிழைத்துக் கொண்டிருக்கும் வைரமுத்துவிற்கு பாலியல் குற்றத்திற்கு தண்டனை என்று கூறினால் அதை அவரால் ஏற்க முடியாததான். ஏனென்றால் பாலியல் குற்றம் இவர்களை பொறுத்தவரை புனிதமான ஒன்றல்லவா? வைரமுத்து அவர்களே, தங்களின் வருத்தம் நமக்கு புரிகிறது. நீங்கள் ஏன் ராமனை வெறுக்கிறீர்கள் என்பதும் நமக்கு புரிகிறது. தொடர்வோம். உங்கள் கிரீஷ்.